ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். பெருமாள் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டோம். உள்ளே வந்து ஃபோனில் அலோடு கிடையாது. நல்லா இருந்தது. பெருமாள் அலங்காரம் சூப்பராக இருந்தது. இங்கே பஜனை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, அதனால தான் பெருமாள் கோயிலுக்கு வந்தோம்.
பவர் கட்டு ஃப்ரெண்ட்ஸ் இங்க, அதனால தான் வந்தோம்.
பின்னாடி வந்து ஆறு போயிட்டு இருக்கு. இருங்க, அப்படியே பின்னாடி கேமரால காட்டுறேன். லொக்கேஷனும் சரியா இருக்கு பாருங்க, செமையா இருக்கு.
இங்க பாரு, தாத்தா பாரு, தாத்தா பாரு, தாத்தா தாத்தா தாத்தா.
ரொம்ப சக்தி வாய்ந்த பெருமாள் கோயிலா இது. சாப்பிட்டுட்டு சாமி கும்பிட்டு கிளம்பிட்டோம். பெருமாள் அலங்காரம் சூப்பராக இருந்தது. இன்னும் கொஞ்ச நேரம் நின்று பார்க்கலாமான்னு இருந்தது. அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வீடியோ தான் எடுக்க முடியல. பார்க்கலாம் இன்னொரு டைம் எப்பாவது. ஆனால் வீடியோ எடுக்க உள்ள அலோடு கிடையாது.